கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மந்தாப்பு சுந்தர் பேசி வந்தாரு வந்தாரு.
ஹலோ வாங்க வாங்க. ஹலோ சரவணகுமார் யூடியூப். ஹலோ ஆச்சா பாய் யூடியூப் தேவடியா கம்பெனி
ரேடியோ கம்பெனி மூதேவி.
கம்பெனி பாசம் பாசம் பாசம். ஹலோ லட்கி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் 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 சார்.
அதே நம்ம குஞ்சாப்ல இருந்து
யாருது? ஏய் பஞ்சாப்பு.
நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ட்ரௌசரை மூடுமே.
தமிழ் தொட தொட மாறும்.
ஓ தொட தொட மாறுதோ. ஓ
நிம்மேல் பேசுறது நம்மளுக்கு பிடிக்கல, புரியல புரியல.
அதுதான் இல்லைன்னு தெரியுமே, புரியல. Okay okay okay.
குஞ்சாப்ல பிஸ் பிஸ்னு பண்ணு பிஸ்னஸ் டூப் இல்லை, டூப் டூப் லைட் டூப் லைட்டை லோரியில ஏற்றி, நம்ம நாட்டில் லோரி சொல்லும், எல்ஓஆர்ஆர் ஒய் லோரி.
பஞ்சாப்ல பிசினஸ் பண்ணுச்சோ? என்ன பிசினஸ் பண்ணுச்சோ? டீப்பு டீப்பு லாரியில ஏத்து. ஓ லோரி சொல்லுது. Okay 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 okay.
லாரியில ஏற்றி முளை மேல வந்து
லாரியில ஏத்தி மலை மலை. அப்ப உங்க ஊர்ல இதுன்னா எங்க ஊர்ல என்ன?
Mountain mountain ஆங்கிலத்தில் மவுண்டைன்.
mountain. ஓ மலை மேல வந்துச்சு, லாரி கவுந்து எந்த பள்ளத்துக்குள்ள போனுச்சு?
மலை மேல வந்து லோரி கவிழ்ந்து டூப் எல்லாம் பள்ளத்துக்குள்ள போயிடுச்சு. மலைக்கு கீழே பள்ளம்
மலைக்கு கீழே பள்ளத்துக்குள்ள. டீப்புல எடுத்துச்சு.
இல்லை, செகதியில சொருவிக்கிடுச்சு.
ஏன் ஆத்தி எடுக்கிறது ரொம்ப சிரமமாச்சே.
நம்ம ஒவ்வொரு டீப்பா உருவிச்சு,
உருவச்சு உருவச்சு. ஓ என்ன காரணம் வரல?
ஒரு டீப்பு வர மாட்டேங்குச்சு. செகதி அடியில பதிஞ்சிருச்சு.
ஆத்தி அப்புறம் என்ன பண்ணுச்சு?
நம்ம செர்வந்து கூலிச்சாமி வாயை வச்சு விடுச்சு.
என்ன சொன்னுச்சு?
கூலிச்சாமி ஆ ஆ பிசினஸ்ல லாஸ் ஆயிருச்சு.
லாஸ் ஆயிருச்சு, நட்டம் ஆயிருச்சு.
நட்டம் நட்டம்.
இப்ப என்ன பிசினஸ் பண்றீங்க?
நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் மீனா தூங்கா நகரம் மீனாட்சி அம்மன் டெம்பிள்.
மதுரை மீனாட்சி மீனாட்சி டெம்பிள், தூங்கா நகரம் டெம்பிள்.
அது நியர் நியர்னா அருகில் அருகில வந்து புது பிசினஸ் சுன்னிமணி
ஓஹோ. என்ன பிசினஸ்? ஏய் தூ இல் நீ மா இல் நீ
தூ இன் நீ மா இன் துண்ணி மண்ணி.
துணிமணி.
ஆ துணிமணி.
அந்த பிசினஸ் பண்றீங்க.
ஆ நிம்மேலுக்கு பிடிச்ச புடவை எல்லோ கலர் புடவை, Cotton sari, Poonam sari.
ஓகே ஓகே. என்ன கலரு? என்ன colour? Cotton saree, Poonam saree.
நிம்மேலுக்கு பிடிச்ச புழு துணி ஊதா கலர் ஊதா கலர் புடவை.
என்ன துணி? முழு கலர் துணி, ஊதா கலர். Okay okay okay. எதை வச்சிருக்குதோ?
நிம்மேலுக்கு நிம்மேலுக்கு ரொம்ப பிடிச்ச வாயில விடுது வாயில் புடவை,
என்ன வருதோ? வாயில் புடவை. எங்க வச்சிருக்குதோ?
ஜாக்கெட்டு, பிரிப்ஸு, ஜட்டீஸ், மாஸ்க்கு
ஜாக்கெட்டு, பிலிப்ஸ். அது எனக்கு வேண்டாம். மாஸ்க் எங்க இருக்குது? மாஸ்க் மேல போடுவாங்க, கீழே போடுது.
மேலே போடும் கீழே போடும்.
அந்த மாஸ்க் வச்சிருக்குதோ?
ஆ பிசினஸ்ல எல்லாட்டம்.
லட்டம்.
இப்ப நம்ம சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன சொன்னீங்க?
டைரக்டர்
சினிமா சார். வணக்கம் சார். தெரியாம பேசிட்டு மன்னிச்சுக்கோங்க சார்.
பருத்தி பருத்தி வீரன் அமீர் அமீர் இருக்கார்ல, அமீர் அசிஸ்டன்ட்.
பருத்தி வீரர். ஆமா. Okay sir, okay sir.
ஓ பருத்தியை காத்தா பருத்தி வீரன், மதுரையை காத்தா, புளியை காத்தா,
பருத்தி வீரர், மதுரை வீரர். அது என்ன வீரர் சொல்லியா? என்ன வீரர்?
புளியை காத்தா, புலி குத்தி வீரன்.
அடா நாடகத்துக்கு எடுத்துட்டான்டா.
அது வருஷம் பூரா நடக்கிறதா? புலி குத்தி வீரன்.
புலி புலிக்குத்தி வீரன்.
ஆ படத்துல புதுசா ஒரு படம் டைட்டில் குனிஞ்சா குண்டி தெரியும்.
ஓகே. படத்துல என்ன படம்? என்ன படம் எடுக்குது? சீ குனிஞ்சா
குனிஞ்சா கும்மி அடிக்கும், கும்மி அடிக்கும்.
கும்மி அடிக்குது.
ஆ ஆ படத்துல இவர்கள்
இதுல கதாநாயகன் சார்? வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
கதாநாயகன் அறிமுகப்படுத்த கை கை நான் சொல்ற மாதிரி செய்யணும்
ஓகே சார், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஓகே ஓகே
சார். நல்லா இருக்கு. நீங்க எப்படி நீங்க எப்படி எப்படி செய்றீங்களோ உங்களுக்கு சம்பளம் ஏத்தி தருது.
ஓகே.
ஓகே.
இனிமேல் லடுக்கி இனிமேலுக்கு மேலே ஒரு கோடி, கீழே ரெண்டு கோடி, நடு நடுவுல any time housefull.
ஆ ஆ ரெண்டு கோடி நடுவுல என்ன? Okay sir, நல்லா பண்ணுது.
Okay, நல்லா பண்ணு. மாத்திரை போடுங்க, முனியராஜ்ட்ட மாத்திரை வாங்க.
Okay sir. Okay sir, okay sir. என்ன கேரக்டர் எப்படி ஆக்ஷன் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க சார்.
நீங்க கதாநாயகி, இவன் கதாநாயகன்.
நான் கதாநாயகன், உங்க கதாநாயகன்.
ஆ
ஓ
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
ஓகே, நல்லா இருக்கேன்.
உடம்புலாம் எப்படி இருக்கு?
எப்படி இருக்க சொல்ற அப்படி இருக்கு.
இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி செத்ததாக சொன்னாங்க.
வேற ஆளா இருக்கும் சார். ஆமா.
நல்லா இருக்கணும், என்னைக்குமே நல்லா இருக்கணும்.
ஆமா சார், ஆமா சார்.
அதனாலதான் ராதா செல்வி அமைப்புல நீங்களும் நம்மளும் வந்திருக்கோம்.
ஆ ஆமா வந்துருக்குது.
நான் சொல்ற மாதிரி
வருஷம் வருஷம் வரணும் நீங்க. ஆமா, வருஷம் வருஷம் வரணும். ஆ ஓகே.
சார், சார் நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
ஆ ஓகே.
கதாநாயகி கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஆ நிக்கிறேன் சார், நிக்கிறேன் சார்.
ஆமா, அவசரப்பட்டு நெஞ்சிடாத.
சரி சார், சரி, ஆ ஓகே, Right,
சம்பளம் ஏன் இருக்கு. Start music.
Okay okay. என்னையா என்னையா என்ன தெரியலையா?
நான் எப்படி நடக்கிறேன்? நீ குண்டில மூளை வந்த மாதிரியா?
ஏ ஆமையா, ஃப்ரீயா இருக்கட்டும். கதாநாயகர் ஃப்ரீயா இருக்க வேணாமா?
சொல்லிட்டு
கலட்டுங்க.
டிஸ்கவரி சேனலா?
சார், டைரக்டர் சார், என்ன குளியல் சீன் எடுக்க போறீங்களா?
இல்லைங்க, கதாநாயகி.
அவசரப்படாம செய்யணும்.
மாயகுளம் மாதவன் யூடியூப் சேனல் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க
உள்ள சொல்லிட்டேன்.
சார், இவர் தான் மியூசிக் டைரக்டர் சார். நான் டேய் அவசரப்படாதடா, ரீத்தாலி மாதிரி பெரிய பெரிய நான் சம்பளம் தரேன், நான் கம்முன்னு இருக்கலடா, நான் சொல்ற மாதிரி செய்யணும். Short music. ஏன் ஜோடி மஞ்சள் குருவி
பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடு பாட்டு பாடு தோடாத பொட்டக்காரி தோடாத. ஐயா, நான் செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்த?
சொன்னவர் கூட செய்ய மாட்டேன். ஐயோ, ஆர்வம் கிளம்பிருச்சு.
ஏ ஜோடி ஜோடி வெச்ச கோழி.
ஓட சொல்லி கொண்டியா உன்னை போல தண்ணி தேரு அடி தோடாத ஒட்டக்காடு தோடாத எட்டிப்பா என்ன பாரு உன்ன பாரு கண்ண பார்த்து என்னப்பா. ஐயப்பா,
என்னப்பா என்ன என்ன
இதுக்கு தான் நான் அடியாளோட வர்றது.
சார் சார் பாவம் சார், ஒரு சீன் செஞ்சுட்டு போட்டுங்க சார்.
சார் ஒரு சீனு
ஏய் கொண்டே விடுங்க உன்னைய.
ஆ கொடு கட்டி பிடிச்சது.
தப்பான
ஆளு நாலு ஆளு இவ அடுத்தமான அப்படி அடி ஆளு நாலு ஆளு இவ அடுத்தமான ஆளு இச்சவே வர வேணுமுன்னா கொழுச்சாமி வச்சாட.
அடி ஒரிஜினலா விழுகுதுடா.
படம் மசில் கூட ஓடாதுடா.
படம் ஓடாதா?
நான் டைரக்டர் இல்லை, சும்மா ஆக்ஷன் பண்றேன். ஓடிடுறா, அவன் வேட்டி சட்டை கொடுத்துட்டு ஓடிடுறா.
சார் வணக்கம் சார். ஏய் மரியாதையா பேசணும் சரியா?
பிச்சைக்காரனுக்கு
டைரக்டர் ஆச்சுன்னு பாக்குறேன், அதிக பிரசங்க தானே பேசக்கூடாது.
பிச்சைக்காரனுக்கு சொன்னேன், பிச்சைக்காரனுக்கு சொன்னேன்.
ம் ஏய் ஐயோ ஆளை கொண்டு விட்டு போயிடும் போல.
பிச்சைக்காரனுக்கு கடை சொல்லுவேன்.
ஒண்ணு விட்டா என்ன இல்ல என்ன மைத்த நாலா நாலு மைத்த புடுங்க நான்.
ஆ யார் முதல்ல உன்னை பார்த்தா டைரக்ட் மாதிரியே தெரியலையே. ஏய் மயிறு கீறு பேசாத, மசத்தை அறுத்து கூட ஞாபகத்தை வச்சுக்க.
இது என்ன எனக்கு தேவை மனுஷடா?
வாய் பதன கை பதனமா இருக்கிற சமூகம் ஓ சட்டம் தவறாத எந்த ஓட்டக்கூடாது.
ராதா வட்டம் போட்டு நிப்பாட்டி விடுவேன்.
நீ வட்டம் மட்டும் வச்சா கொட்டை மட்டும் அடக்கி விட்டு போயிட ஞாபகத்தை வச்சுக்க.
இங்காரு நான் வைக்கிறது சட்டம்.
நான் வச்சாதான் சட்டம் முதல்ல.
நீ என்னத்த பெரிய நீ பெரிய ஆளா?
நீ பெரிய ஆளா முதல்ல? நீ என்ன பண்ண முதல்ல?
நீ பெரிய ஆளா?
நீ என்ன பண்ண கேட்க?
ஏய், அகட்டி பேச அம்பலக்கார பட்ட வாகனம் என்ன வந்து எனக்காக என்ன
நீ என்ன பண்ணிருவ? இங்க சத்தம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாது, சங்கத்துக்கு வரக்கூடாது, சங்கம் இல்லாதவன் சங்கத்து பக்கமே வரக்கூடாது.
அங்கம் இல்லாதவே அப்ப வராம இரு. ஏய், என்ன ஓவர் ஆக்டிங் உலகத்துக்கு ஆகாத முதல்ல சமூகத்தா பண்ணாத.
என்ன என்னங்க ஓவர் ஆக்கி நான் பண்ண மாட்டேன், நின்றுகிட்டே சோழி பார்த்துட்டு போயிருவேன் நானு.
என்ன நீ நின்னு சொல்லி பாப்ப?
அப்ப உன்னால என்ன செய்ய முடியும்?
ஒரு பொம்பளை சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்கு கிடையாது.
ஆம்பளை சமாளிக்கக்கூடிய தைரியம் பொம்பளைக்கு வேணும்.
என்ன உங்களை சமாளிக்கிறாங்க?
என்னது நான் செய்யறது நீ செஞ்சிருக்க?
என்ன சமாளிக்கிற? நான் செய்ய நீ செய்வியா?
என்ன செஞ்சு செஞ்சிருவ?
நீ என்ன செய்ய போற முதல்ல?
போம போம, உட்காந்து அடிக்கிற உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நின்றுகிட்டு கையில பிடிச்சி அடிக்கிறவேனா?
என்ன செய்ய போற? ஆமா,
யானை படம் வரையுமே, குதிரை படம் வரையுமே, மக்கள் இந்தியா மேப்ப வரையுமே.
ம் அண்ணன் சொல்றாரு, உக்காந்து அடிக்கிற பொம்பளை அக்கு உக்காந்து அடிக்கிற பொம்பளை உனக்கு ஏய், அப்படிதான் சொல்ல முடியும்.
என்ன நொன்னே என்ன நொன்னே? உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் கூட படுத்து போடல.
உக்காந்து அடிக்கிற பொம்பளை உனக்கு அவ்வளவு திமிரு இருக்கும் போது நின்னுகிட்டு நாங்க கிளிப்படம் வரைவோம், பூனை படம் வரைவோம், சிங்க படம் வரைவோம், இருந்தா தானே வரைவ. கத்திரிக்கோள் எடுத்து நுனியை நறுக்கி விட்டோம்னா உட்காந்து எங்களை மாதிரி இப்படிதான் வரைய.
அது கூலிச்சாமி மாதிரி கிழட்டு போய் வரீங்க, அவனை போய் நறுக்கு.
ஏய், என்ன சிங்க பொம்பளை இந்நாட்டின் தமிழச்சிய, இந்நாட்டின் ஆடவிய, இந்த நாட்டின் பேச்ச குண்டியா
சிங்கம், ஆம்பளை சிங்கம், இந்நாட்டின் தமிழ் மகன், இந்நாட்டின் ஆடவன், இந்நாட்டின் குண்டன்.
பெருத்த குண்டியா? இதை யாராவது உலகத்துல ஏத்துக்கிற முடியுமா?
ஏத்துக்க.
அஞ்சு பைசா சைஸுக்கு குண்டியை வச்சுக்கிட்டு பெருத்த குண்டிங்கிற
அதுக்கு இந்த கடந்த அலைகிறவங்களுக்கு என்ன பண்றது?
ஏ நான் அலையிற ஆள் கிடையாதுமா, நீங்க அலைய வைக்கிறீங்க.
குண்டியே இல்லாத பொம்பளை யாருந்தாலும் மக்க மக்க குக்கர் குண்டி குக்கர் குண்டின்னு வர்ணிச்சு சாகுறாங்களே.
வர்ணிப்பேன் வர்ணிப்பேன் பேசுவேன்.
பேச்சு பேச்சு முதல்ல. இந்த மாதிரி ஆம்பளைனா ஆண் உறுப்பை அறுத்து நாய்க்கு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுக்கணும் முதல்ல.
நீனு நான் என்ன செய்ய தெரியுமா?
ஆமா, என்ன செய்வ?
உன்னுடைய சொந்தக்கார ரிலேஷன் வந்திருக்காங்கன்னு நான் அடங்கி போறேன்.
அதுக்கு அதுக்கு
நீ ஆண் உறுப்பா இருக்குங்கிற, நான் பெண் உறுப்பா இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா, ஏன் சொல்ல மாட்டீங்க?
என் கூட பிறந்த ஒரு பெண்ணு, என்ன பத்து மாசம் ஜமந்தெடுத்த உன்னை மாதிரி ஒரு தாய், நான் கட்டிக்க போறது ராதாச்செல்வி மாதிரி ஒரு பொம்பளை.
ஓஹோ, ஆமாங்க, ஆமா.
உனக்கு மரியாதை கொடுக்கட்டாலும் வந்திருக்கிற உன் தாய்க்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கடவுளே,
உண்மைதாம்மா. சபை நாகரிகம், சபை அறிந்து பேசு.
சமயம் இருந்து பேசு.
சில நேரம் பேசாது இருந்து பழகு.
பேசாம இந்த பழக முடியாதுங்க.
ஏங்க
ஒரு பொம்பளை இருக்க பேசாமையே இருக்க முடியுமா?
பேசாம இருக்க கூடாதுமா?
வேற என்ன சொன்னீங்க?
அதுக்கு தான் நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், சார், சத்தம் இல்லாதவே சபைக்கு வரக்கூடாதுன்ட்டு. பேசணும். இடம் பொருள் ஏவல், எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற சார் சொல்லணுமா?
என்ன இத நீ எனக்கு சொல்லக்கூடாது, நீ எனக்கு சட்டம் போடக்கூடாது.
ஆறு சட்டம் போடுவேன், புருஷன் கிடையாதுமா.
நீ என்ன என் புருஷனை சத்தம் போடுறதுக்கு வேற என்ன?
நான் இன்னைக்கு காலையில ஆறு மணி தொட்டிக்கு பப்புன்ல டான்ஸ் தான்.
ம் மிருதங்கம் தாரம்.
வெட்டினா ஆல்ரவுண்டுனா நான் அம்மாம்பேன், நான் அண்ணன்பேன், நான் சித்தப்பாம்பேன், பெரியம்மாம்பேன், நான் ஆம்பேன்.
நான் அப்பான்னு சொல்லுவேன், நான் தம்பின்னு சொல்லுவேன், நான் சின்னம்மாம்பே, பெரியப்பாம்பே, நான் சொல்லு.
நான் எதுக்கு சொல்றேன்? நான் ஆண் பெண்ணு தான் சொல்றேன்.
நான் எதிர்பரமா பேசுவேன்.
ஊருக்கு கூட்டி போக வேண்டும் கூட சொல்லு.
என்ன ஓவரா பேசுற சமூகம்?
என்ன
என்ன நீ என்ன பெரிய
என்ன பெரிய டான்ஸ் நினைப்பேன்?
ஐயோ அடியே, ஏய் என்னைய அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த புள்ள? இந்த உள்ள நிக்கிறாப்புல.
டான்ஸுக்காரி படுத்தோம்னா ரெவடி முட்டையை
வாட போட செய்யறேன் கொஞ்ச நேரம்.
உலகம் பூதி அந்த பிள்ளைக்கு பாத்தி
என்ன பொம்பளை கை நீட்டுற?
அடி அடிக்கிற கை நீட்டுவேன், நீட்டுவேன், அடிப்பையா?
எதுக்கு நீட்டுற? எதுக்கு நீட்டுற? நானா அடிப்பேன்.
அடிப்ப. இந்த அடிச்சு விடு, வாய் நிறைஞ்சு போயிடும்.
இப்பதான் அடிக்க முடியாது. யாருக்கு?
ம், தெரியுதுல.
எனக்கு எது நிறையம்னு எனக்கு தெரியும். உனக்கு எது நிறையாம பாத்துக்க முதல்ல.
இந்த இடத்துல என்ன பண்ற?
இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
வியாபாரம் பண்ணி.
நானும் வியாபாரம் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
எல்லா வியாபாரமே கலந்து பண்றேன்.
கலந்து பண்றீங்க.
ஆமா
என்ன கள்ளக்காட்ட ராவா போயிடும். கலந்து பண்றீங்க.
ஆமா, பிசினஸ்.
நானு ஆ ஆ ஆ இன்னும் பல் இன்னும் பள்ளிக்கூடம் போல பழக்கம் இன்னும் விடலை.
கடலை மிட்டாயி, இந்த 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 பொறி உருண்டை, இந்த மாதிரி கல்கோன்னா, சுய்யம்
ஆ
சுய்யம்,
என்ன வியாபாரம்?
உன் கொழுக்கட்டை
அவருக்கு
அங்க பெட்டிக்கார நீங்க,
நானா? நான் வாழைப்பழம்
ஆத்தாடி.
அங்க நீங்க வீட்டுல கிடக்கும். நீங்க என்ன வியாபாரம்?
நான் ஒரு வியாபாரம் பார்த்தேன் கொரோனா நேரத்துல. கோலப்படி கோலப்படி
நான் வாங்குறேன் கோலப்பொடி வாங்குறேன். ஒரு தடவை ஏன் கோலப்பொடி?
அடி வாங்குறோம்னே போறாப்லையே.
நானும் வியாபாரம். என்ன வியாபாரம்?
அப்படியா சேர்ந்து பண்ணுவோமா?
நீங்க வந்து பல வியாபாரங்கள் பண்றீங்க, நான் ஒரே வியாபாரம் தான்.
ஆமா, நீங்க என்ன வரும்?
அவர் பெட்டிக்கார், நானும் பார்ட்னர் போட்டு
ஓ, வாழைப்பழம்,
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பிசினஸ்.
வாழைப்பழம் ஆ நாலு வகை.
பனானா. எத்தனை வகை வச்சிருக்கீங்க? ஆ, ஓஹோ, ஓடிடுச்சு.
ரஸ்தாலி கமுதியில ஓடிடுச்சு, பூவம்பழம் சிவகங்கையில் ஓடிடுச்சு.
யாரோட ஓடி
ஆமா, செவ்வாழை வந்து கூலிச்சாமி மொத்தமாக வாங்கிட்டேன்.
ம்,
நம்மகிட்ட அதோட நேந்திரம் தான் கிடக்கு.
அதை வச்சு என்ன பண்ணுவாங்க சார்?
நேந்திரம் இந்த தண்டிமா தாறு தாறு இந்த தண்டி பழமே இந்த தண்டி தான் தாறு.
பெருசா? ஆத்தா. ம்,
வாழை மரத்தை சா
ஏன் சார் சாக்கிற அளவுக்கு இருக்குதே, கொஞ்சம் கவட்ட கவட்டா கொடுத்து விற்கணும்ல,
கவட்டை கொடுத்து தான் பாக்குறேன், நிக்குதுல பியுது.
ஏன் வைக்க மாட்டேங்குது? ஆ
நீங்க தான் இப்படி சொல்றீங்க, வெற்றிவேல் ஏற மாதிரி சொல்ற அப்படியே.
அவன் அவன் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆ
ஏன்டா அடிக்கடி பாத்ரூம் போறவன்ல
ஆ
இந்த நேந்திரத்துல குற்றாலம் போயிருக்கல,
ஆ
சிப்ஸ் போடுவாங்க.
சிக்ஸ்.
ஆமா, அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தை ஆடிப்பாடி வியாபாரம்.
சேர்ந்து விடுவோம் சார். பாருமே.
அடி கையளவு பிஞ்சைக்குள்ளே
கையளவு பிஞ்சைக்குள்ளே
கணக்கில்லாத வாழமரம்
கணக்கில்லாத வாழமரே
வாழமர தோப்புக்குள்ளே
வாழமரே தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப,
நான் பூட்ட போறேன் கலப்பு,
மாந்தாங்குடியில ஓட்ட போற நம்ம பொழப்ப.
ஆந்தாங்குடியில ஓட்ட போற பொழப்ப.
கையளவு பிஞ்சைக்குள்ளே
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத வாழமரே அந்த பலமர காட்டுக்குள்ளே நான் பூட்ட போறேன் கலப்ப, ஓட்ட போறேன் கலப்பற. அடி நேற்று பூத்தாலே ரோசா முத்தி பறிக்க கூடாத லேசா புட்டு கட்டி போடாத குமரி திட்டி பண்ண கூடாத ஒட்டி சிங்காரி நாத்துனா சிக்கிட்டி ஆத்துனா கோடு ஓட்ட காசுல என்ன பார்த்தனா பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை. அடி போட்டி ஓட்ட மாமா நீ கோபப்படலாமா? வேணாண்டி அட வேணாண்டி பொல்லாப்பு ஏகொட்டாப்பட்டி ரோட்டிலே நாருண்டியத்தா திப்பனா குட்டியத்தா தப்பனா. அப்படியே கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா? அவை அவை அடி சிரிப்பு வருது சிரிப்பு வருது. அடடடடட. உதறி விடுப்பேன். இவர்தான் உன்னை இந்த காலம் பார்த்தது தாயி, நீ அந்த காலம் சொல்லிக்கிறாயே. ஏன் வேணா மச்சான் வேணா, இந்த பொண்ணுல காதலி இதை மூடி திறக்கும் போது நம்ம தூக்கு போட்டது. அடி கடலை போல நீ ஒரு சாட்டு மாட்டரு. அடி மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? அப்படி குத்தியா? அடி ஓரங்க ஈரங்க கொப்பரட்டேங்க குத்து அடி. அப்படி போடு அப்படி போடு. கொண்டாடணும் கொண்டாடணும் அடினே.
என்னது உனக்காண்டி தான் வந்தேன், நான் அதுக்காண்டி வரல. இங்க ஒரு நான் சொல்றத கேட்காத.
இங்க என்ன பேசுற?
போடு அப்படி போடு.
இங்க என்ன பேசுற? போடா.
போமாங்கிட்டு
ஏ நானும் மரியாதை கொடுத்து பாக்குறேன்.
ஒரு அளவு இல்ல.
மேடை மேடைக்கு ஒரு அளவு இல்லாம லப்பு லப்புன்னு செய்யாத, டேஸ்ட் கிடைக்காது.
என்ன
ஆமா
எப்படி செய்யணும்?
அப்படி விருப்பம் ஐயப்பட்ட போய்
எப்படியா செய்யணும்?
நெய்வாடா.
சரிங்க சார்.
ஏ சிங்கிலுக்கா சின்ன கிளி
சிரிக்கும் பச்சைக்கிளி ஓடி வந்தான் இடையிலே ஆட்டமாடு. என்னப்பு ஆட்டமாடு.
காத்து தான் வருது. நான் சிரிக்கிறேன்.
சிரிப்பு அருகே அருகே அருகே
இப்படியே ஒரு சிலை வைக்கலாம் முக்கு ரோட்ல.
திறப்பு விழா கால் வேணும்.
மச்சானே மச்சுக்கடி
புடிச்சிக்கதா
மச்சானே வச்சுக்கடி போடுங்க ஏ மச்சானா நெத்தி பொட்டு கையாலே மச்சானி
கிழிச்சிட்டேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின தோலை. அதான் நான் ஆடுவேன், பேசுவேன், பாடுவேன்.
நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க. நம்மளே ஆடிக்கணும்னு வைங்க.
ஆமா கண்டிப்பா
கதையை ரசிக்கக்கூடிய கூட்டம்லாம் இருக்கு. உள்ள கிடக்கிறதெல்லாம் நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போயிருங்க.
எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய கிராம பொதுமக்கள்னா மாந்தாக்குடி மக்கள் தான்.
ஓ, what is your name?
அப்படின்னா
உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
என்ன கேள்வி கேக்குறீங்க?
உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் my name is Kunjutha Devi.
Kunjitha Devi.
உங்க பேரு என்ன பேரு?
அருமையான பேர், சூப்பர் பேரு, குஞ்சிதா தேவி.
ம், உங்க பேரு?
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ,
சங்குராசா.
அண்ணே என் பேர் சம்பட்டி சரவணே.
பெரிய மம்பட்டியா இருப்பாங்க போல. என் பேரை மாத்திட்டு என் பேரு சரசு.
என்ன பேர்? என் பேர் மாத்திட்டு என் பேர் ஓரஸ்.
ம், உங்க பேரு? மாத்தாடி பேரை மாத்திருக்கேன்.
என்ன
ஓ பிரியா.
என் பேரையும் மாத்திட்டு ஓ பொம்மையா.
என்ன பேரு? உங்களை கூப்பிடவா?
ம்.
ஓ பொம்மையா.
ஓ கிரியா.
ஓ பிரியாங்கிறேன்.
ஓ பிரியா.
பேர பேரை மாத்து.
என்ன பேர்?
பாப்பம்மா.
ஐயா சண்முகராஜா ஐயா, உனக்காக பதினஞ்சு வருஷமா விழுந்து விழுந்து இப்படி வாசிக்கிறனே, இதே மாதிரி என்ன ஏன் செய்ய மாட்ற?
சரவணா. ஒரு தடவை நீங்க செய்யுங்க. அண்ணே என்னண்ணே எந்திரிச்சு போறீங்க? டீ சாப்பிட போறீங்களா? சரி சரி சரி. அதனால உங்க பேர் என்ன?
அதனால என் பேரு.
பாப்பம்மா.
உங்க பேரு?
என் பேரு அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர்.
ம்,
அவர் பேரு ஓ ஒபாமா.
ஒபாமா.
பாப்பம்மா வேணாமா, ஒப்பலம்மா.
ஒபாமா. ஏமா? ஏ என் உண்மையான பேரு ராதா செல்வி.
பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன்.
உங்க பேருங்க?
My name is Shanmugaraja.
நீங்க தான் இந்த சண்முகராஜாவா?
I love you.
Sir I love யூனா.
உங்களை நான் காதல் பண்றேன், கல்யாணம் பண்ணி
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் வச்சு கண்கலங்காம காப்பாத்தீங்களா? கல்யாணம் பண்ணி கைய கைய விட மாட்டீங்களே மாமா.
மாப்பிள்ள மச்சா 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 மச்சா, என் தங்கச்சி ஒன்னே கண்ணே கண்ணின்னு வளர்த்திருக்க மச்சா. மச்சா
இல்ல மாப்பிள்ள,
என் தங்கச்சி கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு மச்சா என் தங்கச்சிய கைய விட்ட மாட்டீங்கல்ல?
என்ன சொன்னீங்க?
தோல் சொன்னீங்க. கடைசி கல்யாணம் முடிச்சு கைய விட்டுற மாட்டீங்க.
அது நரம்பு தளர்ச்சி அப்படித்தான்.
என்ன சொன்னீங்க?
கல்யாணம் முடிச்சு கைய விட்டுற மாட்டீங்கல்ல?
சோறு சாப்பிடுறது அதை போய் விடுவேனா? நீ சம்மதிச்சா நொட்டாங்கைய கூட விடுவேன்.